பழமையான அரண்மனை ஒன்றில் தைரியமும் நியாயமும் கொண்ட ராஜா வீரசேகரன் ஆட்சி செய்தார். அவருடன் நாட்டின் வளர்ச்சிக்கு துணை நின்றார் புத்திசாலியான ராணி மிதிராலேகா. இருவரும் ஒருவரை ஒருவர் மரியாதையுடன் நேசித்தும் ராஜாவின் மனத்தில் ஒரு ரகசிய கவலை. நான் உண்மையிலேயே நல்ல அரசனா என்ற சந்தேகம் அவர் மனதை தினமும் வாட்டியது. ஒரு நிலவொளி நிறைந்த இரவில் ராணி முற்றத்தில் நடந்து கொண்டிருந்த போது ராஜா தனியாக அமர்ந்து சிந்திப்பதைக் கண்டார். அவர் மெதுவாக கேட்டார், அரசே, எதற்காக இவ்வளவு கவலைக்குள்ளாகிறீர்கள்? ராஜா ஆழ்ந்து மூச்சுவிட்டு சொன்னார், என் தீர்ப்புகள், என் முடிவுகள் சரியா எனக்கு தெரியவில்லை. மக்கள் அமைதியாக இருக்கிறார்கள். அது என் நியாயத்திற்காகவா அல்லது என் பதவிக்காகவா? ராணி சிரித்து பதிலளித்தார், உங்கள் தகுதியை நீங்கள் கேட்டுக்கொள்வதே நீங்கள் நல்ல அரசன் என்பதற்கான முதற்சான்றே. ஆனால் ராஜாவின் சந்தேகம் தணியவில்லை. அடுத்த நாள் ராணி ஒரு அழகான திட்டம் போட்டாள். அரண்மனை வாயிலருகே ஒரு குடிசை அமைத்து ராஜா சாதாரண மனிதனாக மர்த்தாண்டன் என்று மக்களிடையே வாழச் செய்தாள். எவரும் அவரை அரசன் என்று அறியவில்லை. அவர் மக்களின் உண்மை குரலை கேட்டார். அவர்களின் துயரத்தை, அவர்களின் நம்பிக்கையை எந்த பயமுமின்றி மக்கள் மனம் திறந்தனர். ஒரு நாள் ஒரு வயதானவர் சொன்னார், இந்த நாட்டின் ராஜா நியாயம் பேசும் மனிதன். அவரால் தான் நாங்கள் பாதுகாப்பாக வாழ்கிறோம். அதை கேட்ட ராஜாவின் கண்களில் நீர் வழிந்தது. மற்றொரு பெண் சொன்னாள், எங்கள் குழந்தைகள் படிக்கிறார்கள். அதற்கெல்லாம் காரணம் இந்த நாட்டின் ராஜாதான். ராஜா இதயம் நெகிழ்ந்தார். மாலை நேரத்தில் அவர் அரண்மனைக்கு திரும்பினார். ராணியின் முன் நின்று அமைதியாக சொன்னார், மிதிரா, இன்றுதான் நான் உண்மையில் நல்ல அரசன் என்பதை உணர்ந்தேன். ராணி அவரது கையை பிடித்து மெதுவாக சொன்னாள், அரசே, நான் எப்போதுமே அதை அறிந்தவள்தான். இப்போது நீங்கள் கூட அதை உணர்ந்திருக்கிறீர்கள். ராஜா புன்னகைத்தார். என் பக்கத்தில் இருப்பதுதான் எனக்கு மிகப்பெரிய வலிமை. இந்த உலகில் தன்னைத்தானே சந்தேகப்படுபவர்தான் உண்மையான தலைவன். அவரை புரிந்து கொள்ளும் ஒருவர் அருகில் இருந்தால் அவர் வெல்ல முடியாதவன்.